உலகம் மறந்து அறிவை இழந்து மயக்கம் தேடுறான். இவன் அத்தனையும் கிடைக்கத்தானே ஆளாய் பறக்கிறான், மனிதன் ஆளாய் பறக்கிறான். கூடா நட்பில் குடிய துவங்கி இப்படி துவங்கி இருக்கிறவனுடைய மதுக்கடைகள் வந்ததனால் நம்முடைய தலைமுறையே பாழாக போய் அவனுடைய வாழ்க்கை பொருளாதாரம் மட்டுமல்ல, அவனுடைய உழைப்பிற்கான உடலின் ஆரோக்கியமே சுரண்டப்பட்டு விட்டது. அப்படிப்பட்ட ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு முயற்சியின் முளைப்பு இது. செழிக்கும், வளரும். அந்த கூடா நட்பில் துவங்கிய குடி ஒழிக்கப்பட வேண்டும். கள்ளுக்கடை, கள்ளு உற்பத்தி உணவு தேடும் உரிமைகளில் ஒன்றான அந்த கள்ளை நாம் பெற வேண்டும். இப்படி மதுவுக்கு அடிமையானவர்கள் அந்த மதுவினிலும் சூதினிலும் மயங்கி, உறக்கத்தில் மயங்கி, ஆகாயத்தில் பெறக்கூடிய அத்தனையும் தன்னுடைய வாழ்க்கையில் பெறுவது போல் அறிவை இழந்து இன்றைக்கு நடுத்தெருவிலே நாயோடு படுத்து கிடக்கிறான். பாருக்குள்ளே நல்ல நாடு, பாட்டினுக்குள்ளே பாரதி பாட்டினுக்குள்ளே, இங்கே பாருக்குள்ளே பாட்டிலோடு அப்பனும் உள்ளே. ஏழை இளவோர் வாழ்வு எல்லாம் கொள்ளையோ கொள்ள, இதை களைந்திடவே அரசுக்கு ஒரு எண்ணமே இல்லை, இதை களைந்திடவே அரசுக்கு ஒரு எண்ணமே இல்லை.
பனைக்காகவும் கல்லுக்காகவும் பனையேறிக்காகவும் நிறைய கவிதைகள் தயாரா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கவிதைகள் எல்லாரும் நீங்க